தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாளுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி. காளியம்மாளுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுகவில் தற்போது துணை பொதுச் செயலாளர்களாக கனிமொழி, ஆ ராசா, அந்தியூர் செல்வராஜ், ஆத்தூர் ஐ பெரியசாமி உள்ளிட்டோர் உள்ளனர். திருச்சி சிவா உள்ளார். மொத்தம் ஐந்து பேர் துணை பொதுச் செயலாளர்களாக உள்ளனர். கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவிகளின் எண்ணிக்கை பத்தாக உயர்த்தப்பட உள்ளது. அந்த பத்து பேர் துணை பொதுச் செயலாளர் பதவிக்கு நியமிக்கப்பட உள்ளனர். அதில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாளும் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதற்காக திருச்சியை சார்ந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி காளியம்மாளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. திமுக பொதுக்குழுவில் இந்த பொதுச் செயலாளர்கள் எண்ணிக்கை உயர்த்தப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் உயர்த்தப்படவில்லை. அறிவிப்பு பின்னால் வெளிவரும் என்று கூறப்படுகிறது. அப்போது திமுக துணை பொதுச் செயலாளர்கள் பத்து பேர் நியமிக்கப்பட உள்ளனர். ஏற்கனவே உள்ள ஐந்து பேரில் கனிமொழி துணைத் தலைவர் பதவிக்கு நியமிக்கப்படலாம். மீதி நான்கு பேர், மீதி ஆறு பேர் புதிதாக நியமிக்கப்படுவார்கள். அந்த ஆறு பேரில் காளியம்மாளுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. அதாவது மீனவர் சமுதாயத்துக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கும் வகையில் இந்த துணை பொதுச் செயலாளர் பதவி காளியம்மாளுக்கு வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. சென்னையை சார்ந்த சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களும் காளியம்மாளுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவிக்கு பரிந்துரை செய்ததாக கூறப்படுகிறது. ஆகவே இது சம்பந்தமான அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என்று கூறப்படுகிறது. ஆனால் காளியம்மாள் தரப்பு மௌனம் சாதிக்கிறது. இதுவரை எந்த பதிலும் தெரியவில்லை. மே மாதம் இறுதியில் தான் சேரப்போகும் கட்சியின் பெயரை அறிவிக்கப் போவதாக தெரிவித்திருந்தார். ஜூன் மாதம் பிறந்துவிட்டது, இன்னும் அவர் அறிவிக்கவில்லை. மௌனம் காத்து வருகிறார். அது திமுகவில் துணை பொதுச் செயலாளர் எண்ணிக்கை உயர்த்தப்படும் பொழுது அறிவிக்கின்றாரா என்பது தெரியவில்லை. ஆனால் திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவிக்கு காளியம்மாள் பெயரும் அடிபடுகிறது.